ஹலோ ஆல் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து டுவெல்த்துக்கு அப்புறம் வந்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ நம்ம என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நான் வந்து ஒரு எயிட் இயர்ஸாக வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருந்ததுனால எல்லாருமே எங்கள் ஊர்லேருந்து கால் பண்ணி என்ன படிக்கலாம் என்ன இது அப்படிங்கிறத கேட்பாங்க. அண்ட் மோர் ஓவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்துட்டு எந்த காலேஜ் விடலாம், எங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வந்துட்டு மோர் ஓவர் நம்ம காலேஜ் வந்து தொடங்கின நாளில் நம்ம நம்ம இப்போ காலேஜ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணமோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து எல்லாருமே வந்துட்டு எங்கே எந்த காலேஜ் போகலாம், எந்த கோர்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட கேட்பாங்க. அண்ட் மோரோவர் கிட்ஸ்க்கு வந்து எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் அண்ட் எஜு ஹையர் எஜுகேஷன் வரைக்குமே நமக்கு சொல்லித்தரது கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நம்மளும் வந்துட்டு நிறையா இந்த மாதிரி நாலேஜ் ஷேரிங் வந்து நமக்கு அது பை பர்த் அப்படி இருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ டுவெல்த் ரிசல்ட்டு வந்திருக்கிறதுங்காட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பெஸ்ட்டு ஃபார் ஃப்யூச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா digital marketing and S E O, A I and M L machine language, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பீக்கில் இருக்க போகிற fields. Digital marketing, search engine optimization and media and entertainment and A I, artificial intelligence and M L machine language. Machine language is for the uh, automatic machine creations. இதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். A I வந்து artificial intelligence. So artificial intelligence அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறத வச்சு அண்டு நமக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி நம்ம வந்து பேசிகிட்ருக்கோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது நம்மளோட ஏழாம் அறிவாக இருக்கும். ஸோ மனுஷங்களுக்கு ஆறு அறிவு இருக்குது, விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு இருக்குங்கிறதுக்கு நமக்கு சின்ன வயசுல வந்து தெரியும். இந்த A I அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு ஒரு ஏழாம் அறிவாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நான் பேசுகிறத வச்சு அண்டு நான் வந்துட்டு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிறேன் பார்த்தீங்களா வாட்ஸ்அப்பில், அதை வச்சுமே வந்து எனக்கு டேட்டாவை வந்து ஃபீட் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு டூ ஒரு கருவி. அது வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வந்து எழுதியிருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு வாய்ஸ்க்கு சில ச டூல்ஸ் இருக்குது, அண்ட் டெக்ஸ்ட்டாக நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா அதுக்கு சில டூல்ஸ் இருக்குது, இமேஜாக நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா அதுக்கு சில டூல்ஸ் இருக்குது. நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, நீங்கள் வந்துட்டு பொதுவாக எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நான் வந்துட்டு மதுரை போகிறேன் அப்படின்னா நான் மதுரை போகும்போது நான் லொக்கேஷன் இன்ஸ்டாகிராமில் மதுரை அப்படின்னு மென்ஷன் பண்ணேன்னா என்னோட லிங்க்டின் ப்ரொஃபைல் இருக்கு இல்லைங்களா, என்னோட லிங்க்டின் ப்ரொஃபைலில் மதுரையில் இருக்கிற பீப்புளுக்கு வந்து ஆக்சஸ் ஆகி மதுரை பீப்புள் வந்து எனக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு two three weeks before three weeks before நாங்கள் மதுரை போயிருந்தப்போ எனக்கு நடந்தது. ஸோ நான் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் லிங்க்டின் என்னோட ப்ரொஃபஷனல் கொண்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதில் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு காலங்கள் போய்கிட்டே இருக்குது. ஸோ ஸோ நம்ம பேசுகிறத வச்சோ, நம்ம இமேஜ் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறதை வச்சோ, அண்டு நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த டெக்ஸ்ட்டு வச்சுமே வந்துட்டு நமக்கு நிறைய மெசேஜஸ் வந்து ஃபீட் பண்ணி கொண்டு வரும். ஸோ ஃப்யூச்சரில் நம்ம கேமராக்கெல்லாம் தப்பிக்க முடியாதுன்னு இல்லைங்க. நம்ம பண்ணுற ஆக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதே வந்துட்டு கேப்சர் பண்ணி A I வந்து கொடுக்க போகுது. ஸோ ஆப்போசிட் இருக்கிற பர்சனை பற்றி நம்ம எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாது. அண்ட் நம்ம நம்ம எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா பாசிட்டிவான தாட்ஸ் மட்டுமே எடுத்துகிட்டு வர மாதிரியும் A I கொண்டு வந்துருவாங்க. ஸோ இன்னும் மனுஷனோட மூளை கூட மட்டும்தான் வந்துட்டு இந்த A I வந்து இன்னும் ஆக்கிரமிக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதுவுமே வந்துடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. நம்ம வந்து மேஜிக் பண்ணுற பர்சன் தான் வந்துட்டு நம்ம அது இது இது கால்குலேஷன்லாம் சொல்லி நான் இது சொன்னேன் அது சொன்னேன் இது சொன்னேன் கரெக்டாக. அண்ட் ஒரு சில ஜோசியக்காரங்க அண்ட் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இது நினச்சிக்கோங்க அதை நினச்சிக்கோங்க நான் இது சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி அப்படிங்கிறத நம்ம இப்போ வரைக்கும் வெளியூ பண்ணிட்டு இருக்கோம். சேம் அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு டெக்னாலஜியில் வந்துட்டு A I டெக்னாலஜியில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பவர் ஒன்று வரப்போகுது. ஸோ நீங்கள் பேசுகிறது, டெக்ஸ்ட் பண்ணுறது, படம் பிடிக்கிறது, இமேஜினேஷன் பண்ணுறது அண்டு இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு டேட்டா ஃபீல்டில் வரும் அப்படிங்கிறத விட நீங்கள் நினைக்கிறதுமே இனிமேல் உங்களுக்கு வந்துட்டு வர்றதுக்கான ஏஐஸ்மே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்டு மோரோவர் இப்போல்லாம் நாங்கள் வந்து எஸ்எஸ் சாஃப்ட்வேர் டெவலப்பராக நாங்கள் எல்லாருமே இப்போ வந்துட்டு கோடிங் பண்ணுறதுக்கு நாங்கள் படிச்செல்லாம் பண்ணுறது இல்லை. இப்போ பழைய கம்பெனிஸ் எல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி கோட் போடுங்க அப்படிங்கிற டெஸ்டிங்லாம் வச்சு தான் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி இன்டர்வியூலாம் பண்ணி. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்ஜிடிபி கொடுத்துருவாங்க, அது உங்களுக்கு கோட் கொடுத்துரும். லாஜிக் டிஃபிகல்ட்டான லாஜிக்ஸ் கொடுப்பாங்க. அந்த லாஜிக் வந்து நீங்கள் ப்ராம்ப்டில் அப்ளை பண்ணி நீங்கள் ப்ராம்ப்ட்லேருந்து என்ன எடுத்து டக்குன்னு அவுட்புட் கொடுக்குறீங்க அண்ட் கரெக்டான அவுட்புட் கொடுக்குறீங்கன்னா ஃபங்க்ஷனலாக இது சால்வ் கரெக்டாக அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இந்த இருக்க போகுது. ஸோ டுவெல்த் முடிச்சோன்னே என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஐடி இன்ஜினியர்ஸ் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா A I M L படிக்கலாம் and A I and data science படிக்கலாம். ஸோ டேட்டா வந்து ஸோ ஹவவர் இந்த டேட்டா எல்லாமே ஒரு பிளேஸில் ஸ்டோராக இருக்க போகுது. ஸோ க்ளவுடாக இருக்க போகுது. அந்த க்ளவுடு ஃபஸ்ட்லாம் வந்துட்டு நான் ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து தனியாக இருக்கும் சர்வர். ஸோ அப்படி தான் இருந்துச்சு. ஸோ பட் இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு காமனான கவுட் க்ளவுடு டேட்டா பேஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு இருக்கிறத வந்துட்டு நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அப்படி தான் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து டெக்னாலஜி வைஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. டுவெல்த் முடித்தவங்க நீங்கள் engineering படிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா E C E எடுக்கலாம், ட்ரிபிள் இ எடுக்கலாம், மெக்கானிக்கல் engineering எடுக்கலாம். ஸோ இதெல்லாமே நல்ல ஃபீல்டு தான். இது கூடவே வந்து B E computer science and engineering பார்த்தீங்கன்னா உங்களுக்கு programming language and basics of computers and world லாங்குவேஜஸ் வரும். ஸோ அந்த ஓல்டு லாங்குவேஜஸ் தான் வந்துட்டு நம்ம இந்த micro processor and machine language எல்லாம் சிலதெல்லாம் படிச்சிருப்போம் அந்த காலத்தில். ஸோ அது எல்லாமே இப்போ வந்து ஏஐஎம்எல்ல வந்துட்டு இன்க்ளூட் ஆகி வந்துடும். அண்ட் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டேட்டா பற்றினா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ஜெக்ட்ஸாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இண்டிவிஜுவலாக என்னென்ன சப்ஜெக்ட் வரும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. ஸோ நான் காலேஜில் வந்து நான் பிசிஏ தான் படிச்ச போது எங்களுக்கு வந்து மைக்ரோ ப்ராசஸர் இருக்கும், ஜாவா இருக்கும். ஜாவா எனக்கு அப்பவே பிடிக்காது. சி இருக்கும், சி ப்ளஸ் ப்ளஸ் இருக்கும், விபி இருந்துச்சு. Then after that micro ப்ராசஸர்னு இருந்துச்சு, டேட்டா ஸ்ட்ரக்சர் இருந்துச்சு. ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சர் வந்து நான் ஒரு செமினார் எடுத்தேன் காலேஜில். ஸோ அந்த செமினாரை வச்சு தான் வந்துட்டு நான் காலேஜில் ப்ளேஸ் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எங்கே ப்ளேஸ் ஆனேன், என்ன ஒர்க் பண்ணேன், என்னென்ன எனக்கு நாலேஜஸ் நான் ஒர்க் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் மறக்காமல் ஷேர் பண்ணுறேன். அண்ட் engineering ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த ஃபீல்டு, இந்த AI, ஏஐஎம்எல், டேட்டா சயின்ஸும் அண்ட் அதர் ஐடி ரிலேட்டடே எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு பயோமெடிக்கல் எடுக்கலாம். அண்டு நிறைய இருக்குது, ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபீல்ட்ஸ் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே டே டு லைஃபுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்குது. பயோமெடிக்கல் engineering இருக்குது, ECE, ட்ரிபிள் இ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ECE ட்ரிபிள் இலாம் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் கூட நம்ம பாஸ் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத மெயினாக பேஷனை எடுத்துகிட்டு அது எடுத்து படிங்க. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸே பிடிக்காது. நான் டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் மார்க் கம்மி. பட் நான் உங்களோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு கேட்கவே காமெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். And what is other groups, vocational குரூப்க்கெலாம் என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங். அண்ட் நீட் எக்ஸாம் எழுதுனவங்களாம் கண்டிப்பாக பயாலஜியில் வந்துட்டு நீட் எக்ஸாம் எழுதுனவங்க, பயாலஜி பற்றி நம்ம பேசாமல் விட்டோம். பயாலஜியில் வந்துட்டு நீட் எக்ஸாம் எழுதுனவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எம்பிபிஎஸ் ட்ரை பண்ணுங்கள், பிடிஎஸ் ட்ரை பண்ணுங்கள், நர்சிங் ஃபீல்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ஃபீல்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதில் தெரியுமோ அதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி போகணும்னு நினைக்கிற ஃபீல்டில் பேஷனேட்டாக நீங்கள் போகணும்னு நினைக்கிற ஃபீல்டில் போயிடுங்க. பயாலஜி எடுத்துகிட்டு படிச்சுட்டு தே தப்பு பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சைடு வந்து கம்ப்யூட்டர் engineering வராதிங்க. ஸோ கம்ப்யூட்டர் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டமைஸ்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போது டிஜிட்டலாக மாறிச்சு, இப்போ ஃபுல்லாகவே ஏஐயாக மாறப்போகுது. ஸோ இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் நீங்கள் லைஃப் சயின்ஸ் சைட் போயிட்டீங்க அப்படின்னா it is permanent until you live, you will be covering all those things இல்லைங்களா? ஸோ ஒரு காலைல எழுந்திரிச்சுன்னா பல்லு விளக்குறது வந்துட்டு பல் டாக்டர் வேணும் நமக்கு, ஹேர் நியூட்ரிஷன்ஸ் இதுலேருந்து எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு செக்மெண்ட்டில் நமக்கு வந்து டாக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த field not only doctor, physiotherapy, nurses and medical வச்சுருக்கவங்க, ஃபார்மசிஸ்ட், நிறைய டெக்னீஷியன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. அண்டு ஒரு ஒரு ஸ்கேன் பண்ணுற சென்டர் போயிட்டிங்கன்னா அங்கே எத்தனை பேர் இருக்காங்க ரேடியாலஜியில் எல்லாமே, ஸோ அல்ட்ரா ஸ்கேன் எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு நீங்கள் பயாலஜி படிச்சிருக்கீங்க, பயாலஜி எதுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம ஏன் பயாலஜி எடுத்தோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு பயாலஜி ரிலேட்டடான இதை வந்து போங்க. அண்ட் உங்களுக்கு பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் பயாலஜி எடுத்து பயாலஜி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ரெக்வஸ்ட்டாக தான் உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கணுமே தவிர ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் கூட நான் பயாலஜி தான் எடுத்தேன், இது ஆகணும்னு நினச்சி தான் நான் பயாலஜி எடுத்தேன், நீட்டெல்லாம் எழுதுனேன், ஆனால் நான் வந்துட்டு அதுக்கு போகாமல் பக்கத்து வீட்டு பையன் வந்து இது சேர்ந்துருக்கான் அதனால் நான் இது போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்களே க்ரியேட் பண்ணிக்காதீங்க. ஸோ what ever நீங்கள் எதுக்காக என்ன பர்பஸ்க்காக நீங்கள் அந்த குரூப் எடுத்தீங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடணும். Because once தான், திருப்பி நீங்கள் engineering போயிட்டீங்க, ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து இதுக்கு வர முடியாது. And moreover civil service exams எழுதுற எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே அதுலேயும் நிறைய உங்களுக்கு சயின்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரலாம். So be happy. And twelfth pass ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் wishing you very very all the best. And score பண்ணவங்க, ஸ்கோர் பண்ணாதவங்க, மீடியம் ஸ்கோர் பண்ணவங்க எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. God is plan something good for you. So what is next அப்படின்னு பார்த்துட்டு கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணி போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எஜுகேஷன் முடிச்சு வரும்போது ஒரு ஜாபோடையோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடையோ ஒரு பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவாவோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பனராகவோ நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாரதி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சேனலை மானிட்டைஸ் பண்ணி ஆவேன் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனோட இந்த சேனல் இன்றைக்கி தொடர்ந்து ரொம்ப நாள் முன்னாடி தெரிஞ்சிச்சு. பட் இன்னும் என்ன டாபிக் போடலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு இது எனக்கு பிடிச்ச எஜுகேஷன் ரிலேட்டடான டாபிக் வரும், நான் இதை போட்டுட்டேன். டெய்லி ராசி பலன்ஸ் அண்ட் டெய்லி நியூஸ் சப்ஜெக்ட் எல்லாமே குட்டி குட்டி மினி வீடியோஸாக நான் போடலான்ட்டு இருக்கேன். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.